Thanksgiving Day. Thanksgiving to God. Two dwelling places of God. A man was walking on a road and he was given lift by king who was on his chariot. As he reached his destination, he got down and asked the king what he should pay him in return for this act of charity. The king said, "Be grateful, that is enough." We need to be grateful for the graces we receive from the Lord. God has two dwelling places. First is the heaven, and the second is the heart, which is full of gratitude. God gives many riches to us, either directly or through someone. Parents make many sacrifices to their children, but many children think that it is their right to get the help from their parents and they need not be thankful. Ingratitude easily leads to lack of charity and intolerance towards others. We must find time to stop and thank the people who make a difference in our lives.
பாடாத நாம் இருந்தென்ன பயனோ நாதா, இறைவா உன் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா, நான் வாழ்வதும் எதற்கோ தேவா. புலர்ந்திடும் நன்னாளை பாடி அறிவிக்கும் குயிலுடன் சேர்ந்து நான் உம்மை பாடுவேன். புலர்ந்திடும் நன்னாளை பாடி அறிவிக்கும் குயிலுடன் சேர்ந்து நான் உம்மை பாடுவேன். நதியதன் அலை பாடும் சங்கீதம் ஏந்தும் குளிர்காற்றில் இணைந்து துதிப்பேன். நதியதன் அலை பாடும் சங்கீதம் ஏந்தும் குளிர்காற்றில் இணைந்தும்மை துதிப்பேன்.
திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா. இறைவாவும் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா. நான் வாழ்வதும் எதற்கோ தேவா. அந்திம தீர்ப்பு நாள் விரைவில் வரும் என்று ஆவலாய் யாவரும் நோக்குகின்றோம். வானமேகங்களில் நீர் வரும் அந்நாள் வானோர்களோடுமை புகழ்வேன். வானமேகங்களில் நீர் வரும் அந்நாள் வானோர்களோடுமை புகழ்வேன். திருநாம கீர்த்தனம் பாடாத நாவும் இருந்தென்ன பயனோ நாதா. இறைவாவும் அன்புக்கு சாட்சி சொல்லாத உதடுகள் எனக்கே நாதா. நான் வாழ்வதும் எதற்கோ தேவா.
கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார்.
இரவே பகலே ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஒளியே இருளே ஆண்டவரை வாழ்த்துங்கள். மின்னல்களே முகில்களே ஆண்டவரை வாழ்த்துங்கள். மண்ணுலக ஆண்டவரை வாழ்த்துவதாக.
நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடு இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
மகிமை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, எருசலேமை படைகள் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காணும்போது அதன் அழிவு நெருங்கி வந்துவிட்டது என அறிந்து கொள்ளுங்கள். அப்போது யூதேயாவில் உள்ளவர்கள் மலைகளுக்கு தப்பி ஓடட்டும், நகரத்தின் நடுவில் உள்ளவர்கள் வெளியேறட்டும், நாட்டுப்புறங்களில் இருப்பவர்கள் நகரத்துக்குள்ளே வர வேண்டாம். ஏனெனில் அவை பழிவாங்கும் நாள்கள். அப்போது மறைநூலில் எழுதியுள்ள யாவும் நிறைவேறும். அந்நாள்களில் கருவுற்றிருப்போர், பாலூட்டுவோர் ஆகியோரின் நிலைமை அந்தோ பரிதாபம். ஏனெனில் மண்ணுலகின் மீது பேரிடரும் அம்மக்கள் மீது கடவுளின் சினமும் வரும். அவர்கள் கூரான வாளால் வீழ்த்தப்படுவார்கள். எல்லா நாடுகளுக்கும் சிறைபிடித்து செல்லப்படுவார்கள். பிற இனத்தார் காலம் நிறைவு பெறும் வரை எருசலேம் அவர்களால் மிதிக்கப்படும். மேலும் கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அடையாளங்கள் தென்படும். மண்ணுலகில் மக்களினங்கள் கடலின் கொந்தளிப்பின் முழக்கத்தால் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாது குழப்பம் அடைவார்கள். உலகிற்கு என்ன நேருமோ என எண்ணி மனிதர் அச்சத்தினால் மயக்கமுறுவர். ஏனெனில் வான்வெளி கோள்கள் அதிரும். அப்போது மிகுந்த வல்லமையோடும் மாட்சியோடும் மானிட மகன் மேகங்கள் மீது வருவதை அவர்கள் காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் போது நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Stand erect and lift up your heads, for your deliverance is drawing near. நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நம்முடைய தியானத்திற்கு அன்றைய நற்செய்தியினுடைய முக்கிய வரிகளை ஆங்கிலத்திலும் தமிழிலும் முதலில் கொடுக்கின்றோம். அதற்கு தகுந்த பாடல்களை பிள்ளைகள் தேர்ந்தெடுத்து பாடுகிறார்கள். பாராட்டுக்கள்.
அந்திம தீர்ப்பு விரைவில் வரும் என்று ஆவலாய் யாவரும் காக்கின்றோம். வானமேகங்களில் நீர் வரும் அந்நாள் வானோர்களோடு உமை புகழ்வேன். அந்திம தீர்ப்பு அந்த கருத்துக்கு ஏற்றவாறு பாடலை தேர்ந்தெடுத்து பாடுவது நம்முடைய இந்த தியானத்தை ஒருமுனைப்படுத்தும். அதே போன்றுதான் பதிலுரை பாடல். அந்த சங்கீதம் என்பது முதல் வாசகத்துக்கும் நற்செய்திக்கும் இணைப்பை கொடுக்கின்ற ஒரு பதிலுரை பாடல் சங்கீதத்திலிருந்து. ஆகவே பல ஆலயங்களிலே ஏதாவது ஒரு பாட்டு தியான பாடல்னு பாடுவாங்க. அது ஒருவேளை சங்கீதமாக கூட இருக்கலாம், ஆனால் அதற்குரிய தொடர்பு இல்லாத பாடலாக. உதாரணமாக உன்னாமம் சொல்ல சொல்ல உன் புகழை பாடுவது, இன்னும் கலைமான் நீருடைய, அதெல்லாம் சங்கீத பாடல்கள் தான். ஆனால் அந்த வாசகத்துக்கு உரிய பதிலாக இருப்பதினால்தான் அதை பதிலுரை பாடல் என்று சொல்கிறோம். ஆக இவ்வாறு நம்முடைய சிந்தனை, தியானம், ஜபம், பாடல் அனைத்தும் ஒருமுனைப்படுத்தும் பொழுது அது இன்னும் ஆழமாக அர்த்தமுள்ளதாக இருக்கும். Raymond Edman, faith makes the uplook good, the outlook bright, the inlook favorable, the future glorious. மேல் நோக்கியதை நல்லதாகவும், வெளித்தோற்றத்தை பிரகாசமாகவும், அகத்தை உகந்ததாகவும், எதிர்காலத்தை மகிமையானதாகவும் செய்வது நம்பிக்கை. இந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு இவைகளில் இருக்கிறது. மேல் நோக்கியதை நல்லதாக, தி அப்லுக் குட், எதை நாம் விரும்புகிறோம் அதற்காக நம்முடைய இந்த வாழ்க்கை பயணம். வெளித்தோற்றத்தை பிரகாசமாக, நீங்க கடைத்தெருவுக்கு போகும்போதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, ஒரு சில கடைகள்ல நல்லா பிரகாசமா இருக்கும், நிறைய லைட்டை போட்டு பிரகாசமா இருக்கும். ஒரு சில கடைகள்லாம் தூங்கி வழிஞ்சுக்கிட்டு இருக்கும். அது அந்த கடை நடத்துபவருடைய உள்ள இருக்கக்கூடியதை பிரதிபலிக்கிறது. நீ தூங்கி வழிஞ்சிட்டு இருந்தா வெளியிலும் தூங்கி தான் வழியும். ஆகவே பிரகாசமாக இருத்தல் வேண்டும் வெளித்தோற்றம். ஆகவேதான் நாம் விளக்குகளை எல்லாம் ஒளிரச் செய்து பிரகாசமாக இருக்கும் பொழுது அங்கு அந்த இறைவனுடைய பிரசன்னத்தை இன்னும் அதிகமாக உணர, அகத்தை உகந்ததாகவும். இந்த தினம் நன்றி அறிதல் தினமாக கொண்டாடப்படுகிறது, thanks giving டே என்று. அப்படி என்றால் எவைகளுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும்? எல்லாவற்றுக்கும். என்னுடைய தட்டிலே சாப்பாடு வருகிறது என்றால் அது எத்தனை கரங்களை கடந்து வருகிறது பாருங்கள். உழவர்கள், விவசாயிகள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் சோற்றில் கை வைக்க முடியும். எவ்வளவு உண்மை! நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டுமே, அதற்கு ஒரு மரியாதை தர வேண்டுமே. ஆக எத்தனை பேர் அந்த உணவை வீணாக்குகிறார்கள். அப்படி என்றால் அதற்கு மரியாதை கொடுப்பதில்லை. அடுத்து இவ்வளவு விரயம் செய்கிறோமே, அது இல்லாதவர்களுக்கு எவ்வளவு தேவை என்பதை உணராதவர்களாக இருக்கிறார்கள். இந்த பணக்காரன் தண்டனை பெற்றது இதற்காகத்தான். அவன் கெட்ட மனிதன் அல்ல, தீமைகள் செய்யவில்லை, பஞ்ச மா பாதங்கள் செய்யவில்லை, அருகில் இருந்த ஏழையை அவன் கண்டுகொள்ளவில்லை. அவன் விருந்து சாப்பிட்டான், மகிழ்ச்சியாக இருந்தான். வெளியிலே ஒருத்தன் பட்டினியாக கிடந்தான். அதைத்தான் அந்த கானானிய பெண்ணும் கேட்பாள், உன்னுடைய மேஜைக்கடியில் அந்த நாய்கள் தின்னவில்லையா, அதுபோல எனக்கு தரும் ஆண்டவரே என்று. இந்த ஏழை லாசருடைய கதையில் கூட அந்த ரொட்டி துண்டுகளையாவது அவனுக்கு கொடுத்திருக்கலாம் அல்லவா? அதுதான் அந்த கரிசனம் இல்லாத தன்மை. ஆக அகத்தை உகந்ததாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்னும் பொழுது இத்தகைய பண்புகள் வேண்டும். நேற்று டிவியிலே ஒரு பேட்டி கண்டேன். இந்த முதலைகள் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். இந்த ஈசிஆர் ரோட்ல ஒரு முதலை பண்ணை இருக்குது. நீங்க இந்த முதலையோட சேர்ந்து பழகுறீங்க, அதுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குறீங்க. இந்த முதலைகள் உங்களோடு நட்போடு இருக்கிறதா? இந்த முதலைக்கு நான் என்னதான் சாப்பாடு கொடுத்தாலும் கொண்டாலும் அது நல்லவன் கெட்டவன் தெரியாது. அது பக்கத்துல வந்தா நாங்க எச்சரிக்கையாக தான் இருக்கணும், ஒரு தூரத்துல தான் இருக்கணும். ஆகவே எப்பொழுதும் அது ஆபத்து என்று சொல்லும் பொழுது அதற்கு உணவு கொடுத்தால் கூட அது தனக்கு உணவு கொடுக்கின்றவன் என்று நட்பு பாராட்டாது. எங்க வீட்டில் இருக்க நாய் குட்டி போட்டிருக்கு போட்டிருக்கு யாரும் கிட்ட போக முடியாது. யாரு சாப்பாடு போடுறாங்களோ அவங்க மட்டும்தான் போக முடியும். அப்ப இந்த நாய்க்கு இந்த நன்றி இருக்கு பார்த்தீங்களா? இவர் எனக்கு சாப்பாடு போடுவார், அவர் எனக்கு என் குட்டிக்கு எந்த தீங்கும் தர மாட்டார். வேற யாரு கிட்ட போனாலும் ஒரே பாய்ச்சலா பாஞ்சு கடிச்சிடும். இப்படியாக இந்த நன்றி என்பது எல்லாருக்கும் தேவை. எதிர்காலத்தை மகிமையானதாகவும் செய்வது நம்பிக்கை. நம்முடைய நம்பிக்கை என்பது நாம் தொடர்ந்து நம்முடைய வாழ்வு ஆசீர்வதிக்கப்படுகிறது, இறைவன் நம்மை வழிநடத்துகின்றார். அந்த இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை நமக்கு விண்ணகத்தை சுதந்திரித்து கொடுக்கும். நாம் செய்கின்ற நல்ல காரியங்கள், இரக்க செயல்கள், இவைகள்தான் நம்முடன் சேர்ந்து வறுமையை தவிர நாம் சேர்த்து வைத்த சொத்து பத்துக்கள் அல்ல.
கடவுள் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராக இருப்பவர் யார்? கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தைந்து. ஆக இறைவன் என்னோடு இருக்கிறார், நான் யாருக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை, அச்சமில்லை. அப்படிப்பட்டவர்கள் அந்த மனசாட்சிக்கு உகந்தவர்களாக இருப்பதினால் அதுதான் அவர்களுடைய நம்பிக்கை. ஆகவே எதற்கும் தலைவணங்க வேண்டாம், எதற்கும் பயப்பட வேண்டாம், ஆமாம் சாமி போட வேண்டிய தேவையில்லை. மண் அல்லை, விண் அல்லை, வலயம் அல்லை, மலை அல்லை, கடல் அல்லை, வாயு அல்லை, எண் அல்லை, எழுத்தல்லை, எரியும் அல்லை, பெண் அல்லை, ஆண் அல்லை, பேடும் அல்லை, பிரிதல்லை ஆனாயும் பெரியோய் நீயே, உன் அல்லை நல்லார்க்கு தீயை அல்ல. எல்லாம் இருக்கிறாங்க. இந்த ஒண்ணு மட்டும் உங்களுக்கு புரியாம இருக்கலாம். பெண் அல்ல, ஆண் அல்ல, பேடும் அல்ல. அது என்ன பேடும்? இப்பெல்லாம் எலக்ட்ரல் ரோல்ஸ், ஒவ்வொரு தொகுதியிலையும் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள், ஆண்கள், பெண்கள், பிற இனம், பிற பாலினம், மூன்றாவது பாலினம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அதுதான் அந்த பேடும் இல்லை. பிரிதில்லை ஆனாயும் பெரியோய் நீயே, எல்லாவற்றுக்கும் பெரியவர் நீர். சங்கீதம் எட்டு கொடுக்கிறது. O Lord my God, you are the great one. அப்படிப்பட்ட மிகப்பெரிய கடவுளாம் ஆண்டவர் உன் அல்லை நல்லார்க்கு தீயை அல்லை. நீ நல்லவருக்கு தீமை தீமைகள் கொடுப்பது கிடையாது. நல்லவர்களை என்றும் பாதுகாத்து பராமரித்து வருகின்றேன். சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும், ஆனால் அந்த பிரச்சனைகள் மத்தியில் நான் உங்களோடு இருப்பேன் என்பதுதான் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, fill me with gratitude for the gift of redemption and increase my hope and longing for your return again in glory. May that day bring joy to my heart rather than sorrow. Help me to serve you faithfully and to make the best use of my time now in the light of your coming again. ஆண்டவராகிய இயேசுவே, உமது மீட்புக் கொடையான நன்றியாலும் மாட்சிமிக்க உம் வருகைக்காக உம்மை ஆவலுடன் எதிர்நோக்கும் நம்பிக்கையாலும் எம்மை நிரப்பியருளும். நீர் வரும் அந்நாள் மகிழ்ச்சியை தருவதாக. விசுவாசமுடன் உமக்கு ஊழியம் புரியவும் உம் வருகையின் ஒளியில் எம் நிகழ்காலத்தை நிறைவாய் பயன்படுத்தவும் வரமருளும்.
இந்த திருவழிபாட்டு ஆண்டின் இறுதி வாரத்தில் எல்லா விதமான வல்லமையோடும் வானதூதர்களோடும் நீர் மகிமையோடு வருகின்ற அந்த இரண்டாம் வருகையின் பொழுது நாங்கள் தகுதியுடன் நிற்கவும், பயமின்றி நிற்கவும், தலை நிமிர்ந்து நிற்கவும் வேண்டிய மனத்திடனை எங்களுக்கு தாரும். இடர் பல சூழ்ந்தாலும், என்னை பல வகையான வருத்தங்கள் வாட்டினாலும், ஏமாற்றங்கள் சூழ்ந்தாலும் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். இடரினும் தளரினும் எனது ஒரு நோய் தொடரினும் என்றும் உன் கழல் தொழுவேன் என்கின்ற பாணியிலே நாங்கள் எல்லோரும் உம்மை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென். ஸ்டாண்ட். ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவாவை போற்றுகிறோம். ஏன் உமது அருட்பெருக்கிலிருந்து நாங்கள் இந்த அப்பத்தை
ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
ஆகட்டுமே,
ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே. தருகின்றேன், தருகின்றேன், என்னையே பலியாய் தருகின்றேன், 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 என்னையே பலியாய் தருகின்றேன். ஆகட்டும் இறைவா, ஆகட்டுமே, உம் சித்தம் என் வாழ்வில் ஆகட்டுமே.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, இந்த வாரம் இறுதி வாரம். வருகிற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து திருவருகை காலம் ஆரம்பம். முப்பது நாட்கள் இயேசுவின் பிறப்புக்காக நம்மையே தயார் செய்கின்ற காலமாக ஒரு நவ நாட்கள் கொண்ட ஒரு தொடர் ஜெபத்தை ஜெபிக்கின்ற, கருத்துக்களுக்காக ஜெபிக்கின்ற காலமாக அமையும் என்பதையும் கருத்தில் கொள்ளுங்கள். நன்றி. எழுந்து நிற்போம், ஆசி பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
நன்றி.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.